அண்ணன் அவர்களை வருக வருக என செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
ஆடுகளத்தில் அலங்கரித்திருக்கும் V R Puram sports Varadarajapuram அணிக்கும் பார்க் சிஇடி Covai அணிக்கும் வாழ்த்துக்கள். Toss win by V R Puram sports Varadarajapuram by choice court. அதில் அதனைத் தொடர்ந்து டிஎன்ஜிஆர் வரதராஜபுரம் அணியும் பிஎஸ்பி சப் ஜூனியர் பூசாரிபாளையம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பார்க் காலேஜ் தான். என்ன பார்க் காலேஜ் இது? ஒன்றும் இல்லை. எது பார்க்கு? மச்சான். ஐயோ.
இரு அணிகளும் எந்த புள்ளிகளும் பெறவில்லை. ஆடுகளத்தில் பார்க் சிஇடி Covai அணியும் V R Puram sports Varadarajapuram அணியும் விளையாடி கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து விளையாடக்கூடிய அணி அருமை அருமையாக போனஸ் பிளஸ் ஒன், இரண்டு வெற்றி புள்ளிகள் பார்க் சிஇடி Covai அணிக்கு. அருமை அருமை பட்டு விட்டார் விட்டு கொடுத்து ரைடர் டவுன். Park C E T Covai அணி மூன்று வெற்றி புள்ளிகளும் V R V R Puram sports Varadarajapuram அணி இன்னும் புள்ளிகளை துவங்கவில்லை.
V R Puram sports புள்ளியை துவங்கியுள்ளார். முதல் வெற்றி புள்ளி. அதனை அடுத்து விளையாடக்கூடிய அணி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Time out V R Puram sports first half first time out.
உட்காந்துலாம் நோட்டாங்க திருப்பிட்டு ஜூம் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ண முடியாதுடா.
Raider down Park C E T ஐந்து வெற்றி புள்ளிகள். V R Puram sports ஒரே வெற்றி புள்ளி. Raider safe two points. Park C E T seven point. Time out Park C E T first first half first time out. அடுத்து விளையாடக்கூடிய அணி டிஎன்ஜிஆர் வரதராஜபுரம் அணியும் பிஎஸ்பி சப் ஜூனியர் பூசாரிபாளையம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முருகா கேட்டரிங் பி Covai அணியும் எல்என் ஸ்பாட்டன்ஸ் திருப்பூர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து சுல்தான் SPORTS சுல்தான்பேட்டை அணியும் கேசிஇ Covai அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளத்தில் சாட்டையில்லா பம்பரம் we are Puram அணியின் ஒன்னு நம்பர்.
Raider safe, three point. Raider safe three point. Park C E T Kovai அணி ஏழு வெற்றி புள்ளிகளும் VR VR Puram sports Varadarajapuram அணி ஐந்து வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. Do or die, do or die raid. Bonus Park C E T Kovai அணிக்கு. Raider down. Park C E T Kovai அணி பத்து வெற்றி புள்ளிகளும் VR Puram sports Varadarajapuram அணி ஐந்து வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆடக்கூடிய அணி டிஎன்ஜிஆர் வரதராஜபுரம் அணியும் பிஎஸ்பி சப் ஜூனியர் பூசாரிபாளையம் அணியும், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீமுருகன் கேட்டரிங் பி கோவை அணியும் எல்என் ஸ்பார்டன்ஸ் திருப்பூர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Raider raider down.